ஒரு சகோதரி கூட வெளிநாட்டிலேருந்து பேசினாங்க. அவங்களுக்கான ஒரு தீர்வுகளை நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க்கையில் எதையுமே கொண்டு போக போகிறது இல்லைங்கய்யா. எல்லாரும் நல்லா இருக்கணும். அதான் என்னுடைய எண்பத்தி ஏழு. லதா கேஆர் பசு வாங்கலாமான்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? உங்களுக்கு இப்போது லக்கணம் துலா லக்கணம், துலா ராசி, நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா சித்திரை நட்சத்திரம். இப்போ உங்களுக்கு ஓடுறது சனி திசையில் சனி புத்தி ஓடுது. லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துலேயே சனி உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்து அந்த சனியும் கேட்டை புதனோட சாரத்தில் இருக்கார். அப்போ இந்த லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துடைய சாரத்தில் உட்கார்ந்துருக்காரு சனி. அப்போது இந்த புதன் எட்டில் இருக்குது இல்லையா? புதன் சாரத்திலிருந்து சனி தசாபுத்தி நடத்துகிறாரு. மறைமுகமான விஷயங்களை எடுப்பதற்கு இப்போ ரூட், பஸ் ரூட்லாம் யாருக்கு தெரிய போகுது? நம்ம தெரியாமல் தான் அதை எடுப்போம். மறைமுகமான இடங்களுக்கு செல்வது, அரசு சம்மந்தப்பட்ட துறை, அதே மாதிரி பஸ்ஸு வாங்குறதுக்குரிய வாய்ப்பு இது கேட்டை புதனோட சாரத்தில் இருக்குது. கண்டிப்பாக வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. வாங்கலாம், தைரியமாக வாங்க. அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, அரசு வேலை கிடைக்குமா ஐயா? பொதுவாகவே பெயர் கனகவேல். நீங்கள் நினைக்கலாம், விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடமாவே சிம்மம் தான் வரும். அரசு வேலையை அரசு குறிக்கக்கூடிய கிரகமே நமக்கு சூரியன் தான். அப்போது இந்த பத்தாம் இடம் சூரியன் வீடாக வருவதனால நீங்கள் கண்டிப்பாக கனகவேலையா அரசு வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இது பெரும்பாலும் விருச்சிகத்திற்கானது. போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாக விருச்சிகத்துக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லை, நிறைய பேர் அரசு வேலை நல்ல பதவியில் இருக்காங்க. தாராளமாக முயற்சி பண்ணுங்க, கிடைக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நம்ம அடுத்த காலகட்டத்தை கடந்து போகணுங்கிறது நமக்கு ஒரு பெரிய விஷயம் தானே. என்னுடைய பெயர் ஆரோக்கிய செல்வி, பிறந்த நேரம் ஒன்பது ஒன்பது தொண்ணூறு, மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், மிதுன லக்கணம். இந்த உங்களுக்கு மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக புத்திசாலிங்க, பொழைச்சிக்குவீங்க, வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவீங்க. யார் யார் நமக்கு சொல்லி கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் பொழைச்சிக்கிடுவோம். இப்போ ஒரு ஒரு மேச ராசினா அவசரம், நிதானமின்மை. நாம் எதை செஞ்சாலும் டக்குன்னு செய்யணும்னு அவசரப்படுவோம். ஆனால் மிதுன லக்கணம் யோசிக்கும், சிந்திக்கும், தெளிவாக முடிவெடுக்கும்.
ஆனால் பயப்படுவோம். ஆனால் இது ரெண்டுக்கு இடையில என்ன அப்படின்னா, மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க ரொம்ப படிக்க வேண்டியதில்லை, கண்டிப்பாக பொழைச்சிக்குவீங்க. திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் உங்களுக்கு. திருமணமாகி பிரிந்து உள்ளேன், என் கணவரும் நானும் சேர்ந்து வாழ்வோமா? நிச்சயமாக வாழ்வீங்க. நீங்கள் இந்த மிதுன லக்கணத்தை பொறுத்தவரை நான் என்ன சொல்லுவேன்னா, நேர் எதிர் வீடு குருவோட வீடு. நல்ல கணவன் நல்ல மனைவி தான் அமைவாங்க. அதே நேரத்தில் இந்த மிதுன லக்கணத்தை பொறுத்தளவில் புதன் வீடு, ஏழாம் இடம் குரு வீடு, மிதுன லக்கணத்துக்கு பாதகஸ்தானம் அது. அப்போ மனைவி கணவன் ஒற்றுமை என்பதில் பிரச்சனை இருக்கும், பிரிஞ்சிருப்பாங்க, சங்கடங்கள் இருக்கும். ஆனால் பின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த திருமண வாழ்க்கையில் ஏன் பிரிகிறாங்க? அது பாதகஸ்தானத்துக்குரிய கிரகம் அது. அப்போ இந்த ஏழாம் இடத்து அதிபதி ராகு கேதுவோட சேர்ந்தோ ராகு கேதுவோட சேர்ந்து இணைந்திருந்தாலோ இந்த பிரச்சனை அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அப்போ இது வராமல் இருக்கணும்னா அவங்க என்ன செய்யணும்? முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கையில் பிரியாமல் இருக்கணும், கணவன் நானும் சேர்ந்து வாழணும் அப்படின்னா திருச்செந்தூர் ஒரு தடவை போயிட்டு வாங்க. முருகனை போய் வழிபாடு பண்ணுங்க. அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் துண்டு மஞ்சப்பூ செவந்திப்பூ மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் உண்டு. பொருளாதாரத்தில் கணவன் மனைவி சேர்ந்து வாழ்க்கக்கூடிய வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுத்துரும். அது மட்டும் இல்லை,
முருகா முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா வடி.
பொருளாதாரம் என்பதும் வாழ்வாதாரம் என்பதும் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு விஷயம் நோக்கி போகும். ஒரு திசைகள், ஒரு செயல்பாடுகள், ஒரு திட்டங்கள் என்பது ஒரு மாற்றங்களை நோக்கி போகும். அந்த மாற்றத்தை நோக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி துலாம் ராசி பதினாலு படிப்பு எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, மகளுக்கு பலன் சொல்லுங்கன்னு. துலாம் ராசியை பொறுத்தளவில் கோபம் அதிகமாக இருக்கும், அவசரம் இருக்கும்.